ஐயையோ ஐயையோ ஐயையோ.
மேட்ரிமோனியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தேன் பாருங்க. என் அழகுல மயங்கி ஒரு பொண்ணு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துச்சு பாருங்க. என் மனசுல ஆசை இருக்கா இல்லையா, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருக்கு பாருங்க பாருங்க. அந்த பொண்ணு திரிஷா மாதிரி இருக்குமா, நயன்தாரா மாதிரி இருக்குமா, அசின் மாதிரி இருக்குமா தெரியல. நாலு பேர் முன்னாடி போறாம போற அளவுக்கு வாழ்ந்து காமிப்பேன் நண்பர்களே. நண்பர்களே, நான் போறேன், அந்த பொண்ணை பார்க்க நான் போறேன், அந்த பொண்ணை நான் பார்க்க. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீனு மீனு சேலம் மணி. ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. என்ன ஒரு முக்கியமான ஒரு ஆனந்தமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மேட்ரிமோனியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தேன் பாருங்க. என் அழகுல மயங்கி ஒரு பொண்ணு வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துச்சு பாருங்க. ரிக்வெஸ்ட் கொடுத்த உடனே ஐயோ ரொம்ப உடம்பு ஃபுல்லாக புல்லரிச்சு போச்சு. அந்த பொண்ணுக்கு நம்பர் வேறு கொடுத்துச்சு. நான் கால் பண்ணேன்னா, கால் பண்ணோன்னே நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேனுங்க, நீங்களே மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி உங்கள் போட்டோவை பார்த்து நான் ரிக்வெஸ்ட் கொடுத்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களுடைய நான் மிகப்பெரிய ஃபேனு, உங்கள் போட்டோவை பார்த்து நான் ஆனந்தத்தில் ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஐயப்பா கடவுளே, நான் யாருக்கிட்ட சொல்ல, என்னத்தை சொல்ல, என்னன்னு தெரியலையே. எனக்கு வேற அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அதாவது அதுலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு யாருன்னு, அந்த பொண்ணு எங்கே இருக்குது, யாரு என்னன்னு கண்டுபிடிச்சி யாராவது போய் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி போட்டு கொடுக்கறதுக்குள்ள நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட போய் முந்திக்கிட்டு போய் நான் என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட என் ஆசையை, என் மனசுக்குள்ள இருக்கிற ஆசை, என் மனசில் ஆசை இருக்கா இல்லையோ, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருக்குது பாருங்க பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு நீங்களே சேலம் பண்ணி, ஐயோ உங்களை நான் சந்திக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்களே எனக்கு கணவராக வருவீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு வேற வந்து என்கிட்ட வர்ணிச்சு. நண்பர்களே, நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் நேற்று நைட்டு தான் அந்த சம்பவம். நான் அந்த விடிய விடிய 10 மணிக்கு ஃபோன் பேச ஆரம்பித்தோம். 12 மணி 11 மணி இல்லை, 4 மணிக்கு கட் பண்ணோம். அவ்வளோ பிடிச்சிருக்கு அந்த பொண்ணு. ஆனால் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 4 பேர் என்கிட்ட வந்து கேட்டா, டேய் சேலம் மணி, உனக்கெல்லாம் எங்கடா கல்யாணம் நடக்க போகுது, நீ மொட்டை பையனாக தான் சாவுவ அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட மாதிரி என்னை அசிங்கப்படுத்தினானுங்க பாருங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் அந்த பொண்ணுக்கு போய் ப்ரொபோசல் பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ணுறேன், நானும் ஒரு கப்பிள்ஸாக நிற்க போகிறேன், 4 பேர் மூக்க உடைக்க போகிறேன், இதுதான் மேட்ரு. ஐயோ ஐயோ, நான் யாருக்கிட்ட சொல்ல, ஐயோ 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 ஐயோ, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னவன் மூஞ்சிலெல்லாம் கரிய பூச போகிறேன். ஐயையோ ஐயையோ ஐயையோ, எனக்கு ஒரு பொண்ணு மேட்ரிமோனி ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கு, அதுதான் எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு. பிடிச்சி 4 பேர் என்னை கேட்டாருங்க, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமாடா ஆகுமாடா. அவங்க முன்னாடி கரிய பூச போகிறேன், மூக்க உடைக்க போகிறேன் பாருங்க நண்பர்களே. ஐயையோ சந்தோஷமா இருக்கு. ஐயோ யாருக்கிட்ட சொல்ல. ஐயோ இன்னொரு முக்கியமான விஷயம் கேளுங்க கேளுங்க. அந்த அப்ளை பண்ண பொண்ணு மூஞ்சி கூட எனக்கு தெரியல, போட்டோ வச்சுருந்தா பார்த்துருப்பேனே, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு திரிஷா மாதிரி இருக்குமா, நயன்தாரா மாதிரி இருக்குமா, அசின் மாதிரி இருக்குமா தெரியல. நான் அதை பார்த்து அந்த பொண்ணு ஜோடி பொறுத்த எனக்கு மட்டும் பொருந்துருச்சு. அந்த பார்க்க என்ன சொன்னானுங்க பார்த்தீங்களா, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, அவன் மூஞ்செல்லாம் கறியை பூசிடுவேன், 4 பேர் முன்னாடி போறாம போகிற அளவுக்கு வாழ்ந்து காமிப்பேன் நண்பர்களே. நண்பர்களே, நான் போகிறேன், அந்த பொண்ணை பார்க்க நான் போகிறேன், அந்த பொண்ணை நான் பார்க்க போகிறேன், இப்பயே போகிறேன். பாய் நண்பர்களே. நான் பார்த்துட்டு நான் என்னுடைய ஆசையை நான் நிரூபிச்சுட்டு வந்து நான் காமிக்கிறேன். நான் போகிறேன்.